ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டல் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீரகம், சோம்பு, மிளகு, கடலப்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். அதே கடாயில் கொஞ்சோண்டு வேர்க்கடலை, வேர்க்கடலை ஆப்ஷன் தான், வேணும்னா அரைச்சி போடலாம், வேணாம்னா விட்டுலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வேர்க்கடலை அரைச்சி போடுவாங்க, அதே மாதிரி இதுக்கும் போடலாம், நல்லாயிருக்கும். நல்லா வறுப்பட்டதும் இதையும் அதே மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். நல்லா வணங்கினோடனையும் தேங்காய் 1/4 கப் போட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் பச்சை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சுண்டல் நைட்டே ஊற வச்சு வேக வச்சது எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். வதக்கி அரைச்ச மசாலா, அப்புறம் புளி லெமன் சைஸ் கரைச்சி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கத்திரிக்காயை போட்டு லைட்டாக வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட நம்ம அரைச்சி வச்ச மசாலா, வெங்காயம், தக்காளி, தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு, கடலப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்திக்கலாம். அதோட புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டல் அது தண்ணியோடையே சேர்த்திக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்தி நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கொதிக்க விட்டிங்க. சுண்டை நல்லா குழம்பு சுண்டி வரணும். திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடுங்க. சுண்டல் குழம்பு ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.